ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kj cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வந்து சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான் பண்ண போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்டானது ஆப்பமும் முட்டைக்கறியும். நேற்றுக்கு நம்ம வந்து சூப்பராக வந்து இட்லி இறைச்சி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டில் டே 1ல் பார்த்தோம். இன்னைக்கு டே 2 பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. ஸோ வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முட்டைக்கறி வந்து என்ன எக் வச்சு பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவில் பாருங்கள். ரொம்பவே டேஸ்டான ஒரு ரெசிபி இது. நீங்களும் இது மாதிரி வீட்டில் செய்து பாருங்கள். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தொடர்ந்து சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. காலையில் எல்லாரும் குடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து டீ போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பாத்திரத்தில் வந்து பால் ஊற்றி வச்சுட்டேன். பால் ஊற்றி வச்சாச்சு. இதை வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சிடலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து பால் வந்து நல்லா காயட்டும். அதுக்கப்புறமா எல்லாருக்கும் டீ போட்டு கொடுத்துட்டு அப்புறமா வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு செய்ய ஆரம்பிக்கலாம். காலையில் பாருங்கள், சூப்பராக இருக்கலாம். இப்போலாம் டைம் ஒரு 7:30 ஆகிட்டு. மார்னிங் சீக்கிரம் தான் எழும்புனேன். ஆனால் இப்போ தான் டீ போடுறேன். இனி பிரேக்ஃபாஸ்ட்டு ஒவ்வொன்றா நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். பாருங்களேன், சூப்பராக வந்து கிளைமேட்டெல்லாம் அழகாக இருக்குது. மழை வரும்போது தான் இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா காடை முட்டை. இதை வச்சு தான் நான் இன்றைக்கி முட்டை குழம்பு பண்ண போகிறேன். ஆப்பத்துக்கும் முட்டை கிரேவி பண்ணுறதுக்கு இந்த காடை முட்டை தான் எடுத்துக்கிறேன். இதில் வந்து 3 பாக்கெட்டு. இது ஒரு பாக்கெட்டு 35 ரூபா மார்க்கெட்டில். இதில் வந்து எத்தனை காடை முட்டை இருக்குன்னா 3, 6, 9 எண்ணம் தான் இருக்குது. 9 35 ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். இதை நம்ம சூப்பராக இன்றைக்கி வந்து குழம்பு வைக்கலாம். இதில் ஒன்று வந்து டேமேஜுன்னு நினைக்கிறேன். இந்த பீஸ் பாருங்க, சப்பி இருக்குது. எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க பற்றியெல்லாம். நம்ம பார்த்து வாங்கின கவரில் போட்டு வச்சுருக்கிறதுனால நமக்கு தெரியாது எப்படின்ட்டு. பாருங்களேன், இதை வந்து அவிச்சிடலாம் நம்ம இப்போ. பாருங்க, எக்கு வந்து நான் பாயில் பண்ண போகிறேன். எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம்.
ஆப்பத்துக்கு வந்து மாவு கலக்கிடலாம் பாருங்கள். ஆக்சுவலி இந்த மாவு வந்து எங்களுக்கு ஒருத்தங்க வந்து அரைச்சி கொடுத்தாங்க, ஆப்பம் மாவு. அவங்க அரைச்சி தர மாவு செம்ம சூப்பராக இருக்கும். இதில் வந்து சோடா உப்பு எதுவுமே சேர்க்கவே வேண்டாம். சூப்பராக பஞ்சு போல் வரும். சரியா, இன்றைக்கி வந்து அவங்க வந்து நேற்றுக்கு அரைச்சி கொடுத்தாங்க. ஸோ அதில் வந்து இன்றைக்கி தேவையான மாவு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இவ்வளோ போதும். இதில் வந்து இனி வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் கூட தண்ணியாட்டு கலந்து வச்சா போதும். கலந்துட்டு சூப்பராக சுடலாம். இது வந்து எங்களுக்கு வந்து ஒருத்தவங்க கொடுத்தாங்க ஆப்பம் மாவு. அதுதான் இன்றைக்கி ஆப்பம் செய்யலாம் டிஃபனுக்கு, செகண்ட் டேயாக நம்ம இன்றைக்கி ஆப்பம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தீங்களா ஆப்பம் மாவை? இதெல்லாம் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்து எடுத்துடலாம். கொஞ்சமாக சால்ட்டு போடு, இல்லை சால்ட் இல்லை, அதனால் கொஞ்சமாக சால்ட்டு போட்டாச்சு. இதை அப்படியே வந்து கலந்து விட்டுலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கலந்து விட்டுலாம். பால் அங்கே கொதிச்சுட்டே இருக்குது. காஞ்சுன்னா அவ்வளோதான். பால் பாருங்கள் சூப்பராக வந்து கொதிச்சுட்டு நல்லா. இது முட்டை கிரேவி பண்ண போகிறேன். முட்டை கிரேவி பண்ணுறதுக்கு பாருங்கள், ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் ஒரு பாத்திரத்தை வச்சாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து கோகோனட் ஆயில் ஊற்றுறேன். கோகோனட் ஆயில் வந்து இப்போ பாருங்கள் கொஞ்சம் ஹீட் ஆகிட்டு நம்ம இதில் வந்து கடுகு போடலாம். கடுகு போட்டுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக வந்து பெருஞ்சீரகம் போடலாம். பாருங்க சூப்பராக வந்து கடுகு பொட்டிகிட்டே இருக்குது. இப்போ நம்ம வந்து இதில் கொஞ்சமாக வந்து பெருஞ்சீரகத்தை நம்ம இப்படி வந்து கையில் வச்சு இப்படி நசுக்கி இப்படி போட்டாச்சுன்னா அந்த வாசனை செம்மையாக வரும். பாருங்க சூப்பராக வந்து போட்டாச்சு. இதில் வந்து இப்போ வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், இது வந்து ஒரு 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பெரிய வெங்காயத்தை நான் போடுறேன். இதுக்கு மேலே வந்து கருவேப்பிலை போடுறேன். சரியா, கருவேப்பிலை போடுறேன். இப்போ அப்படியே நம்ம கிண்டி விட்டுருவோம். அந்த காடை கோழி முட்டை வந்து ரொம்ப சத்தானது கூட. அது வந்து நம்ம வந்து அவிச்சு சாப்பிட்டா அது கொஞ்சம் ஸ்மெல் அடிக்கும். அதனால வந்து தனிமையாக அதை சாப்பிட முடியாது. இது மாதிரி கிரேவி வச்சு நீங்கள் சாப்பிட்டாச்சுன்னா ரொம்ப நல்லது, நல்லாயிருக்கும். யாரெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள்.
நான் இதுக்கு முன்னால் வந்து காடை கோழி முட்டை பட்டர் கிரேவி பண்ணது வந்து வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதை பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அது வந்து பட்டரில் பண்ணேன். இது வந்து கோகோனட் ஆயில் ஊற்றி அந்த மாதிரி தான் பண்ணுறேன். சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், மழையை பாருங்கள். மழை சூப்பராக வந்து பெய்யுது. லைட்டாக பெய்துட்டே இருக்குது மழை. சரிங்களா? சூப்பராக வந்து லைட்டாக மழை தூத்திட்டே இருக்குது. நேற்றுக்கு முந்தின நாள் தான் மழை இல்லை. இன்னைக்கு வந்து லைட்டாக வந்து பாருங்களேன், மழை தூத்திட்டே இருக்குது. நம்ம வந்து இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம் கொஞ்சமாக. அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் தான் அந்த வாசனை நல்லா வரும் இதுக்கு. இங்கே உள்ளி வந்து நல்லா வந்து வதங்கிட்டு இஞ்சி பூண்டு அந்த போட்டோம்ல அந்த ஸ்மெல்லாம் இப்போ வந்து சரியாக போயிட்டு இப்போ நம்ம இதில் வந்து தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி தான், 4 தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம வந்து போட்டாச்சு. இதை வந்து அப்படியே நம்ம வந்து கிண்டி விட்டுடலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக சால்ட்டு போடலாம். இனி சால்ட்டு போட்டாச்சுன்னா தக்காளி பழம் சீக்கிரமாக வதங்கிடும். அதனால் கொஞ்சமாக வந்து சால்ட்டு போடலாம். இந்த முட்டைக்கும் அந்த கிரேவிக்கும் ஏற்ற மாதிரி நம்ம வந்து சால்ட்டு போட்டாச்சு. இதை அப்படியே நம்ம வந்து கிண்டி விட்டுருவோம். அப்படியே வேகட்டும். நம்ம இதில் வந்து பச்சை மிளகா வந்து வெட்டி போடலாம். ஒரு 4 பச்சை மிளகா வச்சுருக்கேன். அதை வந்து இது வந்து எரிக்காத பச்சை மிளகு. அது வந்து குழம்புக்கு சூப்பராக இருக்கும். எரிக்காத ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகா வந்து தூரையே போடாண்டாம், அது வந்து சாப்பிடலாம். இப்போ பாருங்கள், இதில் மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் போட்டுட்டேன். இப்போ வந்து மல்லித்தூள் போடுறேன். மல்லித்தூளை வந்து இந்த ஸ்பூனுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் போல் போடுறேன். போட்டாச்சா? அதுக்கப்புறமா அதை வந்து அப்படியே கிண்டி விட்டுடலாம். கொஞ்சமாக வந்து ஒரு அரை கப்பு போல் சுடு தண்ணி ஊற்றி அப்படியே வந்து கிண்டி விட்டுருவோம். இதில் வந்து கொஞ்சம் வந்து கரம் மசாலா போடலாம் வாசனைக்கு. இங்கே பாருங்கள், இதில் வந்து முட்டை வந்து எக்கு வந்து வந்து உடச்சி வச்சுருக்கேன், குயில் எக்கு. அதை நம்ம வந்து போட்டுடலாம். இதில் அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். நம்ம மூடி வச்சாச்சுன்னா சூப்பராக அந்த எக்கில் வந்து மசாலா எல்லாம் பிடிச்சி சூப்பராக இருக்கும். அதை போட்டுடலாம்.
ஆ, அங்கே தானே தானே போச்சா?
கோழி பிடிக்கும்போது கோழி கோழி பாருங்க, இப்போ நல்லா கிண்டி விட்டாச்சு. சூப்பராக வந்து இப்போ வந்து முட்டை கிரேவி வந்து நமக்கு ரெடி ஆகிட்டு நமக்கு இனி வந்து ஆப்பம் செய்யலாம். இப்போ இதை வந்து அப்படியே இறக்கி வச்சுருவோம். அப்படியே இறக்கி வச்சுருவோம். இதில் வந்து நமக்கு ஆப்பம் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக வந்து ஆப்பம் மாவு வந்து கலக்கியாச்சு. இப்போ பாருங்கள், ஆப்பம் சட்டியை வச்சுட்டேன். ஆப்பம் சட்டியை நல்லா காஞ்சிட்டு இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மாவு ஊற்றினா போதும். இதுக்கு மேலே ஊற்ற வேண்டாம். ஊற்றிட்டு அதை அப்படியே பாருங்கள், சூப்பராக வந்து இப்படியே விட்டுட்டு நம்ம வச்சிடலாம். அப்படியே மூடி போட்டுடலாம். இது வந்து நான்ஸ்டிக் பாத்திரம் ஆனதுனால நமக்கு வந்து ஆயில் எதுவுமே விட வேண்டிய தேவையில்லை. சூப்பராக இலை வரும். இது ரெண்டாவது ஆப்பம் ஊற்றியாச்சு பாருங்கள், சூப்பராக ஊற்றியாச்சு. அப்படியே மூடி போட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக வந்து ஆப்பம் வந்து ரெடி ஆயிட்டு. அப்படியே எடுத்துடலாம். கையை வச்சு எடுத்துடலாம் போல். சூப்பராக வந்து இலை பாருங்க, சூப்பராக வந்துட்டு ஆப்பம். இது மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து சுட்டுடலாம். ஆப்பம் வந்து எடுத்துட்டேன். இப்போ வந்து முட்டைக்கறி பாருங்க, பாத்திரத்தில் இருக்குது. செம்மையான வந்து குயில் எக், சரியா? குயில் எக் கிரேவி செம்மையாக இருக்கும். கலரே வந்து செம்ம கலராக இருக்குது. இது மாதிரி குயில் எக் வச்சு யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு பாருங்களேன், சூப்பராக வந்து பூஸ்ட்டு, அதுக்கப்புறமா வந்து ஆப்பமும் எக் கறியும். ஆக்சுவலி ஆப்பம் வந்து நான் போடுறது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக வந்து ஆப்பம் வந்து ரெசிபி பண்ணுவேன்.
பச்சை அரிசி, அப்புறம் வந்து தேங்காய், அதுக்கப்புறம் வந்து சோறு, நம்ம அவிச்ச சோறு இருக்குல்ல, அது வந்து பழைய சோறு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். புளிச்சிட்டு இருக்கும், அது போடுவேன். அப்புறமா கொஞ்சமாக உளுந்து, இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு மிக்சிலே, நமக்கு வீட்டுக்கு கொஞ்சம் தேவைன்னா மிக்சிலே போட்டு அரைச்சிக்கலாம். நிறைய தேவைன்னா வந்து கிரைண்டரில் போட்டுக்கலாம். அரைச்சிட்டு கை வச்சு நல்லா வெரசியாச்சுன்னா சீக்கிரமாக புளிச்சிட்டு நம்ம கையில் உள்ள சூடெல்லாம் அந்த மாவில் வரும் தெரியுமா, நல்லா டேஸ்ட்டாக நல்லா வரும். அது மாதிரி தான் நான் பண்ணுவேன் ஆப்பம். இது வந்து எங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாங்க ஆப்பம் மாவு. இதுவும் நல்லா தான் இருக்குது, சூப்பராக அழகாக இருக்குது. இன்னைக்கு வந்து சூப்பராக morning breakfast வந்து ஆப்பமும் முட்டைக்கறியும் தான். இது மாதிரி நீங்களும் வந்து நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. முட்டைக்கறி ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். குயில் எக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆக்சுவலி குயில் எக்கு ரொம்ப நல்லது தான், சத்தானது தான். சரியா? சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்களா, எனக்கு வந்து டெய்லி வந்து வீடியோ போட முடியலை. பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாததுனால ஹாஸ்பிட்டல், நேத்தையும் ஹாஸ்பிட்டல் போனோம். என்னை வந்து ஒரு 5 டேஸ் கழிச்சு ஹாஸ்பிட்டல் போக சொல்லியிருக்காங்க. 5 டேஸ் கழிச்சு தான் தையலெல்லாம் ரிமூவ் பண்ணுவாங்க கொஞ்சம். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் அவளை நடக்க சொல்லுவாங்க. அது வரைக்கும் பெட் ரெஸ்ட்டு தான் எடுக்க சொல்லியிருக்காங்க. சரியா? ப்ரேயர் பண்ண, என்ன எங்கள் வீட்டில் வந்து விசிட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சரியா? மெசேஜ் போட்டு கேட்ட எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து நான் போடுற எல்லா வீடியோவும் பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, நான் எப்படி வந்து ஆப்பம் பண்ணேன், முட்டைக்கறி எல்லாம் எப்படி பண்ணேன்ட்டு பார்த்துருப்பீங்க. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செய்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்கும் tata, bye bye, see you.